அன்போட அப்பா வீட்டுக்கு வந்ததும் பாட்டி இருந்துகிட்டு கார்த்திக் கல்யாணம் முடிகிற வரைக்கும் இவன் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. அதுல யாருக்குமே விருப்பமே இல்லை. ஏன்னா அன்புக்கு அவ்வளவு பெரிய துரோகம் அவர் பண்ணிருக்காரு, அவர் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. இந்த நேரத்துல அன்பு இருந்துகிட்டு இவர் இந்த வீட்டுல இருக்கணும்னா நான் இந்த வீட்டுல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனேயும் சிவகாமியும் நீ எதுக்கு அந்த வீட்டை விட்டு போகணும், அவர் தான் உனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்காரு, அவர் தான் இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, அவர் இருந்தாருன்னா மறுபடியும் மறுபடியும் உனக்கு பிரச்சனை கொடுத்துட்டே இருப்பாரு, அதனால அவர் தான் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவகாமி சொல்றாங்க. உடனே உன் பாட்டி என்ன சிவகாமி சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன அவன் தப்பு தான் பண்ணிருக்கான், அவன் செஞ்ச தப்ப உணர்ந்துட்டான், இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன்னு என்கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கான், உங்ககிட்டே மன்னிப்பு கேட்க சொல்லணுமா, அவன்கிட்டே மன்னிப்பு கேட்டுறடா அப்படின்னு சொல்றாங்க. உடனே அன்போட அப்பா இருந்துக்கிட்டு இனிமேல் நான் இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன்டா, நான் செஞ்சது பெரிய தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்போட அப்பாவும் மன்னிப்பு கேட்கறாங்க. உடனே உன் பாட்டி இருந்துகிட்டு மன்னிப்பு கேட்டான்ல போதும்ல, இனிமேல் என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே அன்பு இருந்தா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. இந்த அன்போட அப்பா இருந்துகிட்டு எதுக்குமா என்ன அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் எல்லாம் சரியாகணும்லடா, இந்த வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கே நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, அப்படி இருக்கும்போது நீ ஒரு மன்னிப்பு கேட்கறதுனால என்ன ஆக போகுது, அதெல்லாம் பின்னாடி பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க அன்பு கண்மணி கிட்ட இதெல்லாம் பாட்டியோட ஏற்பாடு தான், வேற எதுக்கு திடுதுப்புன்னு கார்த்திகை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு பாட்டி முடிவெடுக்கணும், அந்த காரணத்தை வச்சுதான் அப்பாவை இந்த வீட்டுக்கு கூட்டு வரணும், அதுக்காக தான் பாட்டி இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. மேல ஏதாவது அவர் எனக்கு பிரச்சனை கொடுத்தாருன்னா நம்ம இந்த வீட்டை விட்டு கிளம்பி போகிறது தான் முடிவு. இப்ப கூட நான் எதுக்காக இருக்கேன்னு தெரியுமா, கார்த்திக் கல்யாணம் முடியணும், அதுக்காக தான் நான் இந்த வீட்டுல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உன்னை கண்மணி இருந்துகிட்டு நீங்க வருத்தப்படாதீங்க, என்ன இருந்தாலும் அவர் உங்க அப்பா தானே, இனிமேல் ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை பண்ணா அதுக்கடுத்து நம்ம இந்த வீட்டுல இருக்க வேண்டாங்க, இப்ப கார்த்திக் கல்யாணம் முடியட்டும், அது வரைக்கும் நீங்க இதை பத்தியும் யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அன்புக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.